என்னோடய பிரதர் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தூரத்து சொந்தங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்கலான்னு பிஎல் செட்டு கிராமத்தில் இருந்து குண்டாறு என்ற இடத்துக்கு தான் போகலான்னு கிளம்பியிருக்கிறோம். உண்மையிலே பார்க்க அங்கே ரொம்ப சூப்பரான ஏரியாவாக இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் இங்கே யானை எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் யானையும் பார்த்தோம். அது லாஸ்ட் எண்டு வீடியோவில் காமிச்சிருக்கோம். பாதி வரைக்கும் தான் மெயின் ரோடு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நடந்து தான் போக வேண்டியது இருக்குது. சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்தே தான் போகணும். இங்கே ஃபுல்லாகவே அடர்ந்த காடாக தான் இருக்குது. அதில் தான் தோட்டம், வாழை, காப்பி, ஆரஞ்சு, அவக்கடா அந்த மாதிரி வச்சு பயிர் சாகுபடி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஓ.
தோப்புல சுத்தியா இவங்க வருவாங்க அப்புறம்.
அங்கதானே இருக்காங்க, ஊர்ல தானே இருக்காங்க?
இல்லை, இங்கே தான் இருக்காங்க. இதே ஊருக்கு பாப்பா.
இங்கதான் இருக்கீங்களா? எனக்கு தெரியல. இல்ல நீங்க வந்திருக்கீங்க போல அப்படின்ட்டு நீங்க அங்கதான் முந்தா வெள்ளிக்கிழமைக்கா?
அம்மா மேல சொல்லியிருப்பாங்க, அப்படியே பார்த்துருந்தாலும் மேல சொல்லியிருப்பாங்க, இங்க விட்டு போட்டு போயிருந்தேனாலும்.
இல்ல இல்ல தெரியல எனக்கு. நான் இதான் அக்கா ஊருக்கு அங்கதானே வருவாங்க. அங்க எப்படி அங்க வைக்கவே இல்லை ஊர்ல.
இல்ல, சாயந்தரம் வர்ற ஊருக்குத்தே இருந்துட்டாலும் வர்ற இடத்துல பாத்து
இல்ல வர்ற இடத்துல பாக்குற காட்டிலும் இப்ப இருப்பிடத்தை தேடி வந்து கொடுத்தனா அதுதான் இது. வர்ற இடம்னா இப்ப ஊருக்கு வந்திருந்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப இங்க வர மாதிரி இருக்கு. ஊருக்கு எதுவும் வருவாங்க அந்த மாதிரி இதுலதான் இருந்தேன் நான்.
என்ன தெரியுது?
அப்படி பிடுங்க.
ஏடா எடுத்து கையோட கிளம்பிட்டோம். அக்கா வீடு.
ஓகே.
இரு இரு.
என்ன அது அப்புறம் இவனுக்கு கேட்சே பிடிக்க தெரியும்.
போடவே இல்லை. என்ன காயா இருக்கு?
ஏய், இது நல்லா இருக்கும். இது பழம் நினைக்கிறேன்.
அது சீதா பழம். அது சீதா.